ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட ஃபிஃப்டி டூ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான பதிவு, deleted நீக்கப்பட்டது, தென் ignore புறக்கணிக்க. தயவுசெய்து ஒரு விஷயத்தை ignore பண்ணிவிடுங்க. அதாவது லைஃப்பில் ரெண்டு விஷயங்க. வேர்ல்டில் நல்ல விஷயத்தை வந்து எடுத்துக்கணும், பேடான விஷயத்தை டெலீட் பண்ணிவிடுங்க, எரேஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி தான் ignore, நல்ல விஷயத்தை ஏற்றுக்கணும், சில விஷயத்த ignore பண்ணிவிடுங்க. உங்கள் நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க. எப்பயுமே நேர்மைக்கு நேர்மையான வழியில் தான் நீங்கள் போகணும், தேர்ந்தெடுக்கணும். ரொம்ப கடுமையான பாதையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இந்த உலகத்தில் நல்லவங்களாக இருக்கிறது கஷ்டம்தான். ஆனால் கண்டிப்பாக ஒரு காலத்தில் உங்களை கை கொடுக்கும். நீங்கள் பண்ணுற நல்ல விஷயம் கண்டிப்பாக எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். தயவு செய்து ஒரு விஷயம் நமக்கு பிடிக்கலைன்னா டெலீட் பண்ணிவிடுங்க, ignore பண்ணிவிடுங்க. சரிங்களா? உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள். உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுடைய செல்ஃப், நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த டேயில் என்ன பண்ணீங்க, நெக்ஸ்ட் டேயில் என்ன பண்ண போகிறீங்க, அதுக்கு அடுத்த நாள் ஃப்யூச்சர், உங்களை பற்றி திங்க் பண்ணுங்கள். அது என்ன பண்ண போகிறீங்க, எப்படி பண்ண போகிறோம், நெ நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி மூவ் பண்ண போகிறோம், இதை பற்றி யோசிங்க. சரிங்களா? ஒரு விஷயம் வந்து இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா அதை மைண்டில் வச்சுக்காதீங்க. அதை அப்படியே டெலீட் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களை பற்றி மட்டும் யோசிங்க. சரியா? நிறைய இன்சிடென்ட் லைஃப்பில் நடக்கும். ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி நினச்சிட்டே இருக்காதீங்க. தயவு செய்து அந்த இன்சிடெண்ட்டை டெலீட் பண்ணிவிடுங்க, ignore பண்ணிவிடுங்க, வேணாம் விட்டுருங்க. சரிங்களா? புதுசாக நியூ வேல உங்களுடைய செல்ஃப், உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுடைய இதில் கவனமாக இருங்க. என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு விஷயம் நடந்துருச்சு நடந்துருச்சு முடிஞ்சு போன கதையை பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இனி நடக்க வேண்டியது என்ன அதை மட்டும் பாருங்கள். சரிங்களா? See you later guys. உங்கள் கொஞ்சம் like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video notification. See you later guys. உங்கள் சுகன்யா.